வணக்கம் அன்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே guessing, அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இன்று இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எண்பத்தி அஞ்சு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஒன்பது ஆறு அஞ்சு, ஏபிசி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தேழு எழுநூற்றி நாற்பத்தாறு, ஏபிஏசி பிசி தொண்ணூத்தெட்டு எண்பத்தாறு எழுபத்தி நாலு, ஏசி பிசி எண்பத்தஞ்சு தொண்ணூத்தாறு எழுபத்தேழு. நண்பர்களே, இன்று ஒரு நாள் மட்டும் மூன்று எடுத்துள்ளேன். இரண்டு நாட்களாக எதுவும் வரவில்லை. ஆகையினால் இன்று ஒரு சான்ஸ் அதிகமாக எடுத்துள்ளேன். விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பரை பயன்படுத்திக்கலாம். இல்லை என்றால் வழக்கம் போல் கொடுக்கப்பட்டுள்ள மேலே உள்ள இரண்டு வழக்கம் போல் எடுத்துள்ளேன். கீழே உள்ள ஆல்போர்டு அஞ்சு எக்ஸ்ட்ரா எடுக்கப்பட்டுள்ளது. மூன்று நம்பர் எழுநூற்றி நாற்பத்தாறு அது ஒன்று எடுத்துள்ளேன். எழுபத்தி நாலு என ஒன்று எடுத்துள்ளேன். எழுபத்தி ஏழு என எடுத்துள்ளேன். வழக்கம் போல் உள்ளது மேலே உள்ள இரண்டு வாய்ப்புகள், கூடுதலான ஒரு வாய்ப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. விருப்பம் உள்ள நபர்கள் இதை பின்பற்றலாம். இல்லை என்றால் ஒன்று அல்லது இரண்டு, அதற்கு மேல் முயற்சி செய்ய வேண்டாம் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.